எல்லா ராசிக்கும் பலன் படிங்க.
ம்.
எல்லா ராசிக்கும் பலன் உங்களுக்கு நடக்கிற மாதிரி இருக்கும். ஏன்னா பொதுவான பலன்கள் சொல்றாங்க.
ம்.
ஆதார் கார்டுல உங்களுடைய முகம் வந்து மங்களா இருக்கும்னு சொல்றேன் பலன். இது எப்படி உண்மைதானே? எவன் முகம், எவன் எவன் முகம் தான் தெளிவா இருக்கு.
<laughs> தெளிவா இருக்கு.
எல்லாம் அப்படிதான். அது மாதிரி பொதுவா வல வலது கால் கட்டவரல் அடிபடும், மனைவியுடன் இன்னைக்கு கருத்து முரண்பாடு வரும், ஆஹ் இன்று மதியத்துக்கு மேல் முக்கியமான நபரை சந்திப்பீர்கள், முக்கியமான ஒன்று எதிர்பார்ப்பு நடக்கும்னு சொல்லி உருட்டுவாங்க.
ம்.
அப்ப என்னன்னா இது வந்து பொதுவான பலன்கள்.
ம்.
பொதுவான பலன்கள் எப்பவுமே சரி வராது. இது வந்து பொதுவாக மக்கள் ஜோசிகாரர் தன்னை எப்பவுமே வந்து ஒரு கரண்ட்லேயே வச்சிருக்காருன்னு சொல்றோம் இல்லைங்களா?
ம்.
இது வந்து பேக்கேஜ், நான் சொல்ற மாதிரி இது வந்து வீக்லி பேக்கேஜ், மந்த்லி பேக்கேஜ்னு சொல்லிட்டு.
ஓகே.
அப்போ ஒரு கே டிவி ஆரம்பிப்பாங்க, ஒரு டிவியில் சேனலில் கூப்பிடுவாங்க, மாதம் பத்தாம் தேதி அஞ்சாம் தேதி கூப்பிடுவாங்க. அவர் மொத்தத்துக்கு நாலு வாரத்துக்கு தே சேர்த்து பலன் சொல்லிட்டு போயிடுவார். ஒரே நாள் வந்துட்டு சென்னைக்கு வருவார், வந்து ஒரு ரூம் போடுவார், கேமராமேனை போடுவாங்க, கட கட கடன்னு ஒரு ஒரு மொத்தத்துக்கு பலன் எடுத்துட்டு அவர் அனுப்பிச்சிருவாங்க.
ம்.
ஒரு மாதம் ஃபுல்லாக இவன் கட் பண்ணி கட் பண்ணி எடிட் பண்ணி எடிட் பண்ணி போட்டுக்கிட்டு இருப்பான்.
ம்.
இந்த மாதிரி விஷயங்களுக்கு தான் பயன்படுது, ஓகேங்களா?
ஓகே.
ஆனால் இது லாஜிக்காக உண்மை இல்லை.